ஹலோ ஹலோ சார், ஆமாங்க நான் தாங்க. ஐயோ புரோக்கர் பொன்னம்பலம் தாங்க பேசுறேன். மைக் ஆன்ல இருக்கா என்னன்னு தெரியல சார். என்ன பண்றது, வாழ்க்கையே ஒரே போராட்டமா இருக்கு. தம்பி கேக்குதா? கேக்குதா? ஏங்க கேக்குதாங்க? ஆ, எல்லாருக்கும் கேக்குது. நான் போன் பண்ற ஆளுக்கு மட்டும் கேட்க மாட்டேங்குது சார். ஆமா ஆமாங்க, செவ்வாய் சந்தைக்கு பக்கத்துல தாங்க. ஐயோ நீங்க சொன்ன இடத்துல தாங்க நிக்கிறேன். எங்கங்க இருக்கீங்க? ஏங்க ஒன்றரை மணி நேரம் ஆச்சுங்க, மூணு மணில இருந்து நிக்கிறோம். இந்த வாரம் இந்த வாரம் சொல்லிட்டு இருக்கீங்களா, வரீங்களா சார்? சீக்கிரம் வாங்க. ஆமா நான் இங்கேயே நிக்கிறேன் சார். Right sir. ஏண்டா கரெக்டா தானே சொன்னேன்?
அண்ணா கரெக்டா தானே சொன்னேன் அந்த ஆள்கிட்ட.
அப்புறம் என்ன செவ்வாய் சந்தை என்ட்ரன்ஸ்ல நிக்கிறாங்கன்னா வர எங்க வரணும் எங்க வரணும்னு கேக்குறாரு.
அதான் தானே சரி, வெயில் அடிக்கிற மாதிரி இருக்கு, வாயா இளநீ குடிச்சிட்டே பேச.
அட இல்ல, அப்புறம் நம்மள காணோம்.
வந்து.
வாங்க சார் வாங்க சார். உங்களை பத்தி தான் சார் பேசிட்டு இருந்தேன்.
அப்படியா?
ஆமா சார், ரொம்ப நல்லவரு, கரெக்டா சொன்ன நேரத்துக்கு வந்துருவாருன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
ஆ, நான் வந்ததெல்லாம் இருக்கட்டும். வீடு நல்ல வீடா?
சார் இந்த புரோக்கர் பொன்னம்பலம், சாரி சார், புரோக்கர்னு நானே என்ன அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
நாங்கெல்லாம் இப்ப ஹோம் அசம்பிளர் ஆயிட்டோம்.
ஓஹோ, அப்படி ஆகிட்டீங்களா?
ஆமா ஆமா, நாங்க வீடு பார்த்து கொடுத்தா அவ்வளவு அருமையா இருக்கு சார்.
சரி. ஆ, அப்படியா?
ஆமா அவ்வளவு சூப்பரா இருக்குங்க.
எப்படி இருக்கு வீடு? ஆ,
நீங்க கேட்ட மாதிரியே கீழே மூணு பெட்ரூம், மேல மொட்டை மாடி, அதுல உட்கார்ந்தீங்கன்னா காத்து சும்மா பிச்சுக்கிட்டு வரும்.
படாயப்பா. ஆ, பிச்சுக்கிட்டு வரோம். ஆ, சரி.
ஆமா
சார் பழம் சார்.
ஆ, அட இருப்பா.
அட போடா அட போடா, நானே இப்பதான் ஒரு கிராக்கிய புடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சார் மணி வேலை சார்.
பழம் வைக்கிறான் பழம். அதாவது சார் உண்மையிலேயே கொய்யா பழம். ஐயோ அதாவது உண்மையிலேயே வீடு சூப்பரா இருக்கு சார். பெயிண்ட் எல்லாம் அடிச்சு புதுசா இருக்கு.
பேச்செல்லாம் அழகா தான் இருக்கு. வீடு நல்லா இருக்குமா புரோக்கரே?
சார் இப்பவே நேரா வாங்க, வீட்டை போய் காட்டுறோம். அப்படியே பால் காய்ச்சி அப்படியே குடி போல வாங்க சார்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இன்னைக்கு வேணாம். இன்னைக்கு தான் தேதி நான் நாலா நாலு பத்து பத்தொன்பதாம் தேதி வரேன். ஆமா.
பத்தொன்பதாம் தேதியா?
ஆ,
சரி சார், காலையிலே வந்து உங்களை நான் பிக்கப் பண்ணிக்கிறேன்.
ஓகே.
சார் பத்தொன்பதாம் தேதி எலெக்ஷனுங்க.
ஆ, அதனால என்ன?
அதனால என்னவா, நான் ஓட்டு போட போகணும், நீங்க ஓட்டு போட போகணும், அப்புறம் எப்படி வீட்டை போய் பாக்குறது?
ஆ, ஆனா ஏன்பா நீ வேற ஒண்ணு. நான் யாரு? ஒரு ஆபீசர். ஏன் பிரிஸ்டேஜுக்கு நான் போய் நின்று ஓட்டு போறதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அன்னைக்கு லீவு வேற, மத்த வேலையெல்லாம் பார்ப்பேன். இன்னொரு விஷயம், நான் ஓட்டு போட்டு நாற்பது வருஷம் ஆச்சு.
ஏன் சார் ஓட்டு போட்டு நாற்பது வருஷம் ஆச்சா? அப்ப ஏழு எட்டு எலெக்ஷனே நீ ஓட்டு போடல.
என் பிரிஸ்டேஜ் நான் ஐயோ
டேய் போடா, உனக்கு வேற ஆளே கிடைக்கலையாடா.
மணி வேலை சார்.
அட போடா.
ரெண்டு சம்பளம் வேற.
ஏன் சார் நீ ஒரு படிச்ச ஆளு, ஒரு ஆபீசருங்கிற, நீ ஏன் ஓட்டு போடலன்னா உனக்கு கீழே வேலை செய்யற ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா அவங்க எப்படி ஓட்டு போடுவாங்க? சரி அதை விடு, ஒரு இன்ஜினியரா ஒரு டாக்டரா ஒரு படிச்சவனா இந்த நாடு தானே உன்னை அங்கீகாரம் கொடுத்திருக்கு, உன்னை இந்த சமுதாயம் ஒரு மதிக்குது இல்ல.
அந்த கடமைக்கு நீ இந்த நாட்டுக்கு ஒரு நாள் ஓட்டு போட போக மாட்டியா? சார், ஓட்டு போடுறது நமக்கு ஒரு வேலை இல்ல, அது நம்ம உரிமை, நம்ம கடமை. அன்னைக்கு அந்த உரிமை நமக்கு கிடைக்காம போயிடுமோன்னு தான் வேலைக்கு லீவும் கொடுத்து சம்பளத்தோட லீவு கொடுக்குறாங்க. அன்னைக்கு ஊட்ட பார்த்தா மாட்டை பார்த்தா காட்டை பார்த்தாங்கிறிய, இந்த நாட்டை பத்தி நினைச்சு பாத்தியா? இந்த நாடு கொடுக்குற பதவி வேணும், நாடு கொடுக்குற வேலை வேணும், நாடு கொடுக்குற சம்பளம் வேணும். ஆனா நாட்டுக்காக போய் அரை மணி நேரம் நின்னு ஓட்டு போட மாட்டீங்க. கேட்டா நீங்களும் படிச்சவங்க, உனக்கெல்லாம் ஒரு பேண்ட் சட்டை, நீ ஒரு ஆபீசரு. சார் இங்க பாரு சார், படிச்சவங்க தான் முன்னுதாரணமா இருக்கணும், புரியுதா? உங்களை பார்த்துதான் உன் புள்ள உன் பேர அடுத்த தலைமுறை வரணும். நீ ஏன் இப்படி பண்ணினா அடுத்த தலைமுறை எப்படி போவோம்?
கரெக்டுப்பா. நீ சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் என்ன சாட்டால அடிச்ச மாதிரி இருந்தது.
ஆமா, ஒரிஜினலாவே அடிச்சிருக்கணும், கிடைக்கல.
ஆமா, பத்தொன்பதாம் தேதி இல்ல ஒரு நிமிஷம், பத்தொன்பதாம் தேதி எந்த வேலை எப்படி இருந்தாலும் முதல்ல ஓட்டு போட்டு தான் மறு வேலை.
சார் பழம் வாங்க சார் ஒரு அரை.
அது இப்பதான் சார் நீ மனுஷன். உன்னை நான் ஆபீசர்னு இப்பதான் மனுஷன் மதிக்கிறேன். பத்தொன்பதாம் தேதி ஓட்டு போடுறோம், இருபதாம் தேதி வீட்டை பாக்குறோம்.
வீட்டை பார்க்கறோம்.
சரி சார்,
கரெக்ட்.
சார் ரொம்ப நேரம் பேசியிருந்தியா, பழம் வாங்கிட்டு போயேன் சார்.
கரெக்ட்.
அவர் வாங்குவார்.
எது? டேய் இங்க வராங்க,
ஓ புரோக்கர,
அவனை கூப்பிடு.
எம்மா பேர் இருக்காங்க, உனக்கு பணம் வைக்க ஆளு கிடையாது. நானே ஒரே ஒரு கிராக்கி இந்த மாசத்துல இருக்குன்னு அந்த ஆள்கிட்ட புடிச்சிட்டு இருக்கேன். அதுவும் போக அந்த ஆளு ஒரு ஆபீசரு, எலெக்ஷனுக்கு ஓட்டு போட மாட்டாராம். அவரை கஷ்டப்பட்டு நான் வந்து நாட்டை பத்தி உணர்த்திக்கிட்டு இருக்கேன். அங்க என்ன வந்து பணம் வைக்கிறேன். ஏன் நீ ஓட்டு போடுற மாதிரி தானே அந்த ஆளு ஓட்டு போடணும்.
நான் ஏன் ஓட்டு போடுறேன்?
ஏன் ஓட்டு போடுறியா? ஏன்டா அப்ப நீயும் ஓட்டு போட மாட்டியா?
நான் ஓட்டு போட என் பொழப்பு யாரு பாக்குறது?
ஏய் இதெல்லாம் இருக்கட்டும்டா, நாம நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும். ஒரு நாள் ஓட்டு போட்டா என்ன?
நான் அந்த ஒரே ஒரு ஓட்டு போடாதால இந்த நாடு வீணா போயிட போகுது. ஓவியா
என்ன அறிவோட பேசுறான் பாருடா. கொய்யா பழம் விக்கிறவனுக்கு எவ்வளவு அறிவு இருக்கு பாரு. சரி அதை விடு, அடிக்கிற வெயிலுக்கு தாங்க முடியல, ஒரே ஒரு பழம் எடுத்துக்கிறேன், போயிட்டு வா.
ஓ புரோக்கர, நீ ஒண்ணு எடுப்ப, அவரு ஒண்ணு எடுப்பாரு, இந்த அண்ணன் ஒண்ணு எடுப்பாங்க. இந்த மாதிரி ஆளுக்கு ஆளு ஒரு ஒண்ணா எடுத்தா என் குழப்பம் என்ன ஆகுது? நான் தலையில துண்டு போட்டு போறதா?
இப்ப தெரியுதா? இப்ப தெரியுதா? ஏண்டா நான் ஒரு பழம் எடுத்தா அவரு ஒரு பழம் எடுத்தா அவரு ஒரு பழம் எடுத்தா உனக்கு பொழப்பு போயிடும். அதே மாதிரிதான் நீ ஒரு ஓட்டு, அவரு ஒரு ஓட்டு, அவரு ஒரு ஓட்டு இருக்கா?
மலிவு விலை இருக்கா? இருக்கா இருக்கா
எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்க.
இருக்கா? தரங்க தரங்க.
ஆளாளுக்கு ஒரு ஒரு ஓட்டு போடலன்னா இந்த நாட்டு நிலைமை என்ன வருது?
ம்
ஏய், நாடு நல்லா இருந்தாதான் நாம நல்லா இருக்க முடியும்.
ஆ ஆமா,
நல்லா இருக்கிறதுனாலதான் இப்ப வாய்க்கிலேயே பேசுறோம். நீ நினைச்ச வியாபாரம் பண்ற, நினைச்ச மாதிரி பேசுற. இந்த சுதந்திரமும் உரிமை இருக்கிறதுனா நாடு நல்லா இருக்குன்னு அர்த்தம். அது இன்னும் நல்லா இருக்கணும்னா நம்ம கடமையை செய்யணும், புரியுதா?
கண்டிப்பா.
ஒரு ஒரு பழமா போனா உன் வியாபாரம் போச்சு, ஒரு ஒரு ஓட்டா போனா நம்ம நாடு போச்சு.
என்னது
இனிமேல் இனிமேலாவது போய் ஓட்டு போடு. உனக்கு என்ன?
என்னது ஓட்டா? ஆமா, அத போட்டு என்ன வரப்போகுது? ஒண்ணும் வரப்போறது இல்ல.
யாரா அது?
கொய்யா பழம் வாங்க
ஆ.
ஏய், இங்க பாரு, என் வீட்டுக்காரர் கூட சொன்னாரு, இந்த ஓட்டு ஒரு பட்டன் அழுத்தணும்னு வச்சுக்க, அது வேற பட்டன்ல போய் மாறி போயிடுதான். அதனால ஓட்டே போறது இல்ல.
ஒரு பட்டன் அழுப்புனா வேற ஒரு பட்டன் உழுவுதுன்னு உங்க வீட்டுக்காரர் சொன்னாரா?
ஆமா.
பெரிய election ஆபீசர் உங்க வீட்டுக்காரரு புதுசா கண்டுபிடிச்சு சொல்லிட்டாரு. நல்லா தெரிஞ்சுக்க, இந்த மாதிரி யோசிக்கிறதெல்லாம் ரொம்ப அறிவுபூர்வமா பண்ணாதீங்க.
சொல்லு.
உனக்கு எனக்கு இருக்கிற சந்தேகத்தை விட இதுக்காகவே படிச்சுட்டு இதுக்காகவே திட்டம் போட்டு இதுக்காகவே செயல்படுத்துற ஆபீசருங்க யோசிக்க மாட்டாங்களா? இங்க பார், எந்த பட்டன்ல அழுத்தணுமோ அந்த பட்டன்ல தான் உழுவோம்.
ஆ சரி.
உனக்கு சந்தேகமா இருக்கு அப்படிங்கறதுனால இப்ப என்ன பண்றாங்க, அந்த பட்டன்ல போனோடனே ஒரு லைட் எரியும்.
ஆ ஆ
நீ எந்த பட்டன்ல அழுத்துறியோ அழுத்தி முடிச்ச உடனே நீ அந்த பட்டன்ல தான் அழுத்திட்டாங்கிறதுக்கு திரும்பி ஒரு சிவப்பு லைட் எரியும்.
ஆ அப்படியா?
அப்புறம் பீப்புன்னு ஒரு சவுண்ட் வரும். அப்புறம் பக்கத்துல ஒரு பொட்டி இருக்கும்.
ஆ
அதுல பாத்தீங்கன்னா நீ எந்த பட்டன்ல அழுத்தினியோ அந்த சின்ன தெரியும். அது ஒரு மூணு மூணு நொடி நாலு நொடி தான் தெரியும்.
ஒரு நிமிஷம் அப்படியே பிடிங்களா, நான் அப்படி ஒரு செகண்ட் நின்றுட்டு வரேன்.
நீ பாத்துக்கிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடலாம்.
நான் இந்த இடத்துல நின்றுட்டு உடனே வந்துடுறேன்.
அந்த சீட் அப்படியே உள்ள விழுந்துடும், நீ எடுத்துட்டு வர முடியாதெல்லாம் உன் புருஷனை கூட்டு போய் பட்டன் அழுத்தி ஓட்டு போட சொல்லு.
ஆனா புரோக்கர, எலெக்ஷனா இவ்வளவு விஷயம் இருக்கா?
கண்டிப்பா ஓட்டு போட்டுரும்.
எல்லா விஷயமும் இருக்கு. இதெல்லாம் போய் தெரிஞ்சுக்கணும். இந்த பாரு, வியாபாரம் பண்ணணுமா குடும்பத்தை பார்த்தோமா அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. புரியுதா?
ஏய், சீக்கிரம் வாடி, பஸ் போய் ஒரு பழம் வாங்கிட்டு வந்துடுடி.
யோ புரோக்கர, உன்னையால என் வியாபாரமும் போச்சு, எல்லாம் போச்சு, போய.
போயா நாட்டுக்காக ஒரு நாள். ஆமா, டேய்
ஐயா ஐயா, ஆஸ்பத்திரி இப்படியா போகணும்?
ஆஸ்பத்திரிக்கு இப்படியே நேரா போங்க ஐயா, அங்கதான் ஆஸ்பத்திரி இருக்கு.
சரிங்க ஐயா.
ஆமா, டேய் பத்தொன்பதாம் தேதி ஓட்டு போட்டுட்டு தான் மறு.
என்னது ஐயா, ஓட்டு போடுறத பத்தியா பேசுறீங்க?
ஆமாங்க, பத்தொன்பதாம் தேதி ஓட்டு போட போனோம். யாராவது ரெண்டு மூணு பையன் தெரிஞ்ச பையன் எவனும் ஓட்டு போட மாட்டேங்கிறான்.
எனக்கு ஓட்டு போடணும்னு ஆசையாதாங்க இருக்குது. இந்த காலை வச்சுட்டு நான் எங்க ஓட்டு போட போறது?
தம்பி என்ன இந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிறீங்க? இந்த பாருங்க, ஓட்டு போடுறது ஆசை மட்டும் இல்ல, நம்ம உரிமை வேற. அதுவும் உங்களை மாதிரி மாற்றுத்திறனாளிகள்லாம் எங்க அந்த உரிமை கிடைக்காம போயிடுங்கிறதுனால இங்க பாருங்க, இந்த தேர்தல் கமிஷன் என்ன பண்ணிருக்காங்க, தேர்தல் ஓட்டு போற இடத்துல உங்களுக்கு வீல் சேரு, அப்புறம் அந்த சர்க்கிளா இருக்கும் பாரு ரேம்ப், அந்த ரேம்ப் சர்க்கிளா உங்களுக்கு சிறப்பு ஏற்பாடு எல்லாமே பண்ணிருக்காங்க.
அப்படிங்களா?
அதுவும் போக அங்க ஐம்பது நூறு பேர் கியூல நிக்கிறாங்கன்னு வச்சுக்க, நீங்க கியூல நிக்க வேணாம், உங்களுக்கு ஸ்பெஷல் கியூவே இருக்கு, நேரா போய் நீங்க ஓட்டு போட்டு வந்துடலாம்.
சரி.
மாற்றுத்திறனாளிகளுக்கும் உரிமை இருக்கு, அந்த உரிமையும் அவங்க அடையணுங்கிறதுனால யாரும் விட்டு போக கூடாது, நூறு சதவீதம் ஓட்டு போட்டு ஆகணும் அப்படிங்கிறது தான் இந்த தேர்தல் கமிஷனோட நோக்கம். நாமும் அதை கடைபிடிக்கணும் தம்பி.
சரிங்க. இவ்வளோ
யாரையுமே பிடிக்கலனாலும் அதுக்கும் ஒரு பட்டன் இருக்கு, அதுல கூட அழுத்தலாம். இந்த மாதிரி மாற்றுத்திறனாளி இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப வயசானவங்க, நடக்க முடியாதவங்களுக்கு எல்லாம் வீட்டுக்கே வந்து ஓட்டு ஓட்டு வாங்கிட்டு போற மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்கு.
ஆமா, சரி, அப்படி
அது முன்னாடியே யாரு என்னன்னு பார்த்து பதிவு பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க.
நம்மளால முடியல, ஓட்டு போட முடியல, நாட்டுக்கு பங்களிப்பு ஆற்ற முடியல அப்படின்னு கவலைப்படாதீங்க. உண்மையிலே தம்பி, காலு கை நல்லா இருக்கக்கூடிய, திறமா இருக்கக்கூடிய, நல்லா சம்பாதிக்கக்கூடிய, இந்த சமுதாயத்துல படிச்சு சமுதாயத்துல பயன்படுறவங்க எல்லாம் ஏன்டா ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்க, எதுக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்க. ஆனா உங்கிற மாதிரி ஆளுங்க நாமளும் அந்த ஜனநாயக கடமை ஆற்றணும்னு நினைக்கிறீங்க பாருங்க, அதுவே முதல்ல இந்த நாடு உங்களுக்கு நன்றி கடமை. நாட்டுக்கு நீங்க ஏதாவது பண்ணுங்க, மத்தவங்கள்ட்டையும் போய் சொல்லுங்க தம்பி.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றி, பார்த்து போயிட்டு வாங்க.
சரிங்க ஐயா.
ஏண்டா பொழப்பு புள்ள இன்னைக்கு இப்படியே போயிடுமா?
ஆண்ணா. ஆமாண்ணா. ம்
என்ன புரோகிர, என்ன கிராக்கியா?
போடா. யாரு? வா தலைவரே, வா தலைவரே.
உங்களை சுத்தி ஆளுங்க நிறைய கூட்டமா நிக்குது, நல்லா வசூலா?
அட ஏன்யா நீ வேற, ஆளுதான் சுத்தி கூட்டமா இருக்கு, பத்து பைசாவுக்கு புரோஜனம் இல்ல. காலையில இருந்து விழிப்புணர்வா போய்கிட்டு இருக்கு. வீட்டுக்கு போகும்போது என்ன வாங்கிட்டு போறதுன்னு தெரியல.
அப்படி என்னதான் அவங்க என்ன பத்தி பேசுனீங்க?
அதையா பத்தொன்பதாம் தேதி election. ஆனா ஒரு வீடு பார்க்க வந்தவன்ட்ட ஓட்டு போறியான்னு அங்க ஆரம்பிச்சது. காலையில ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சது. இப்ப மணி அஞ்சே முக்கா நாலே முக்கா ஆகுது.
இது வரைக்கும்
இன்ன வரைக்கும் போகல. வீட்டுக்கு சந்தைக்கு என்ன வாங்கிட்டு போவோம்னு தெரியல.
ஓட்டை பத்தியா பேசுனீங்க?
ஆமாயா, அப்படியா?
அட என்கிட்ட அஞ்சு ஓட்டு இருக்கியா, எவ்வளவு தர?
எத
இல்லையா, அஞ்சு ஓட்டு இருக்கு, நீ இது வரைக்கும் ஓட்டை பத்தி வசூல் பண்ணி நின்னுகிட்டு இருக்க.
இத புறா. ஏயா உனக்கெல்லாம் ஒரு வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி, ஓட்டு வந்து எவ்வளவு தரேன்னு காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போடுவியா?
இவ்வளவு அஞ்சு தேர்தலை வாங்கிட்டு தான் இருக்கான்.
நீனு அஞ்சு தேர்தல்ல உங்க அப்பன் உங்க பாட்டன் உன் மோவன் உன் பேரன் எல்லாம் இப்படியே போங்க, நாடு விளங்கிடும்.
ஆமா ஆமா ஆமா.
யோ இங்க பாரியா, உன் பேரு என்ன?
யோ மானஸ்தையா
உன் பேரு மானஸ்தனா? ஏன்னா நீ ரோட்ல போனீன்னா நான் மானஸ்தன் போறேன், மானஸ்தன் பொண்டாட்டி போகுது, மானஸ்தன் பிள்ளைங்க போகுது, மானஸ்தன் அப்பா போகுதுன்னு சொல்லுவாங்களா?
சொல்லுவாங்க.
இவ்வளவு தூரம் சொல்லிட்டு ஒரு இருநூறு ரூபா முன்னூறு ரூபா காசுக்காக உன் குடும்பம் உன் பரம்பரையா கொண்டு போய் அவன்கிட்டயே அடகு வச்சு அவன் பேச்சே கேட்கற மாதிரி ஆயிட்டியே. நீ எல்லாம் ஒரு ஊர்ல பெரிய மனுஷன், உனக்கு ஒரு குடும்பம் ரெண்டு புள்ள.
யோ புரோகர, நல்லா ஆணித்தரமா சொன்னையா சொல்ல. இப்ப கூட என் பையனுக்கு பத்து பாஞ்சு லட்சம் ரூபாய் கல்யாணத்தை பண்ணையா, என் பொண்ணை பல லட்சம் போட்டு படிக்க வச்சையா. இப்ப கூட என் பையன் வண்டி கேட்டான், ஒன்றரை லட்சம் போட்டு வாங்கி கொடுத்தான்.
சரி,
இதெல்லாம் இப்படி இருக்கும்போது நானே இதுமாரி கேவலமான இந்த முந்நூறு ரூபாய்க்கு போய் அடமானம் ஆயிட்டேன்னு கேவலப்படுறேங்க,
தெரியுதா? முன்னூறு ரூபா இருநூறு ரூபா காசை பிச்சை எடுக்கிற மாதிரி ஒருத்தங்கிட்ட போய் வாங்கி அதுல ஓட்டு போடணும்னு உனக்கு தலையெழுத்தான்.
வெட்கப்படுறேன், வேதனைப்படுறேன்.
ஆமா, உண்மையிலேயே மானசனா இருந்தா தூக்கு மாட்டி சாகணும்.
அதெல்லாம் வெட்கப்படுறேன், வேதனைப்படுறேன். இப்ப திருத்திக்கிறேன். இன்று முதல் இன்று முதல் எவன் வந்து காசு கொடுத்தாலும் காரி துப்பிடுவான் மூஞ்சில.
அது அது Very good. நீ எதுக்கு எனக்கு காசு கொடுக்குற?
எனக்காக காசு கொடுக்குறான்.
நமக்கு ஒருத்தர் சும்மா காசு கொடுக்குறானா காசு இல்லாத காரணம் இல்லாம கொடுப்பானா? அந்த எண்ணம் வந்துச்சுன்னா போதியா, உன் குடும்பம் உண்மையிலே நேர்மையான குடும்பம் அப்படின்னு தைரியமா தலை நிமிர்ந்து நடக்கலாம்.
ஆமா, ஒரு பைசா வாங்காத குடும்பத்தோட போயிட்டு ஓட்டு போடுறேன்.
புரியுதா? ஆஹ், இன்னில இருந்து நீ வெள்ளை சட்டை போடுறதுக்கு யோக்கியமான ஆள்.
இன்று முதல் சபதம். ஆமாயா, ஆ சரி,
புரியுதா? எவங்கிட்டே பத்து நிமிஷம் கை நீட்டி வாங்க கூடாது.
வாங்கய்யா, நன்றி.
வெரி குட், நன்றி. நீ போயிட்டு வா, என் பொழப்ப நான் பாக்குறேன் போ. அப்புறம் சகோதர சகோதரிகளே, இங்க வாயா.
ஏக்கா இங்க வாக்கா, என்னமா அவசர அவசரமா பஸ்ஸுக்கு போறேன்னு அங்க போய் நிக்கிற?
பஸ் வரல போயிடணும்.
ஆ, அப்படியே கொய்யா பழம் விக்கிறவன் ஏன் விக்கிறவன் வேடிக்கை பார்த்துருந்தா பஸ் வரும். ஐயா வாங்க. இப்ப நாம வர பத்தொன்பதாம் தேதி தேர்தல் வருது.
ஆமா,
தயவு செய்து நாம எப்படி இருக்கணும்னு ஒரு உறுதி எடுத்துப்போம்.
கண்டிப்பா.
ஆமா, அப்படியே கையை நீட்டுங்க. இது இந்த அஞ்சு பேருக்கு மட்டும் இல்ல, ஆர்வம் இருக்கக்கூடிய எண்ணம் இருக்கக்கூடிய நானும் நேர்மையா வாக்களிப்பையா அப்படின்னு மனசாட்சி பிரகாரம் இருக்கக்கூடிய யார் வேணாலும் கை நீட்டலாம்.
எல்லாரும்.
நாங்க யாரையும் பார்க்க மாட்டோம், போட்டோ எடுக்க மாட்டோம். நாராயணசாமி சொல்லி நான் வருகின்ற மக்களவை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மனசாட்சியின்படி நேர்மையாக உண்மையாக வாக்களிப்பேன்.
வருகின்ற மக்களவை தேர்தல் இருபத்தி நாலில் மனசாட்சியின்படி நேர்மையாக உண்மையாக வாக்களிப்பேன்.
எனது வாக்கு எனது கடமை, எனது உரிமை.
எனது வாக்கு எனது கடமை, எனது உரிமை.
நான் வாக்களிப்பதை பெருமையாக நினைக்கிறேன்.
நான் வாக்களிப்பதை பெருமையாக நினைக்கிறேன்.
நன்றி, வணக்கம். கடலூர் மாவட்ட நிர்வாகத்திற்கும் N L C India நிறுவனத்தின் கல்வித்துறை துணை பொது மேலாளர் ஐயா அவர்களுக்கும் இந்த வாய்ப்பை அளித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி.